கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா என்ற பாடலை கவிஞர் வாலி சிலாகித்து பாராட்டி அதன் அர்த்தங்களை விவரித்துள்ளார். கவிஞர் வாலி அளித்த பழைய பேட்டி ஒன்று இணையத்தில் வைரலானது. அதில் பேசிய வாலி, பாடகர் பி பி ஸ்ரீனிவாசிடம் சமீபத்தில் என்ன பாடலை பாடினார்கள் என்று கேட்டேன். அவர் சுமைதாங்கி படத்தில் ஒரு பாடலை பாடி உள்ளேன் என்று கூறி மயக்கமா கலக்கமா என்ற பாடலை என்னிடம் பாடி காட்டினார். அந்த பாட்டை கேட்ட உடனேயே நான் மதுரைக்கு செல்லவிருந்த பயணத்தை உடனடியாக ரத்து செய்தேன். அந்த பாடல் மிக அற்புதமாக இருக்கும். பின்னாளில் நான் கண்ணதாசனிடம் கூறினேன், நான் உங்களுக்கு எதிரியாக வந்து இருப்பதாக நீங்கள் நினைத்தால் அதற்கு இந்த மயக்கமா கலக்கமா என்ற உங்களுடைய பாடல்தான் காரணம் என்று கண்ணதாசனிடம் தெரிவித்தேன். வாழ்க்கையில் இன்னும் வெற்றி பெறாமல் மனம் கலங்கி போய் இருக்கக்கூடிய ஒரு ஆள் இந்த பாடலை கேட்டால் அவர்களுக்கு உற்சாகம் பிறக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் என்ற வரி அதில் இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் தொடர்பு படுத்தி எப்படி பாடலை எழுத வேண்டும் என்பதற்கு இந்த பாடல் ஒரு உதாரணம். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடியிருந்தால் மாறுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் என்று அற்புதமாக இந்த பாடலை கண்ணதாசன் எழுதியிருப்பார். ஏழை மனதை மாளிகையாக்க சொல்வார் கண்ணதாசன்.